வணக்கம் and welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முலாம்பழத்தில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னாக்கா, நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த முலாம்பழத்தில் ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இன்னும் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஸ்வீட் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதுவே போதும் அப்படின்றதுனால ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பேக்கெட்டில் பார்த்திங்கன்னா 50 கிராம் 100 கிராம் அளவுக்குலாம் பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் அதே மாதிரி கடைகளெல்லாம் கிடைக்குது கஸ்டர்ட் பவுடர். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அதை வாங்கி கூட நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இது பால் பவுடர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்து தான் அந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து ரெடி பண்ணுவாங்க. இது வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா இந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு பவுடராக இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து நம்ம ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் பால் வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம இதை வந்து காய்ச்சிக்க போகிறோம். இதில் நான் ஒரு கப் அளவுக்கு பால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், காய்ச்சாத பால். அதை வந்து நம்ம இந்த சுகர் கூட சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம மிக்ஸி ஜாரில் அது வந்து பல்ஸ் மோடில் வச்சு 2 சுற்று சுற்றி எடுத்துக்க போகிறோம். அந்த சுகர் கூடவே சேர்த்துருக்கிற அந்த கஸ்டர்ட் பவுடர், அதுக்கப்புறம் அந்த பால், இதெல்லாம் சேர்ந்து ஒரு க்ரீம் மாதிரி ரெடியாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். அடுத்து நம்ம ஒரு முலாம்பழம் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு அது சென்டரில் இருக்கிற அந்த சீட்ஸ்லாம் எடுத்துடலாம். முலாம்பழத்தோடைய அந்த சென்டரில் இருக்கிற அந்த சீட்ஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கரண்டி வச்சோ அல்லது ஒரு ஸ்பூன் வச்சோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுக்கிறப்ப நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஸோ இதை அப்படியே வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது இந்த முலாம்பழத்தை நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த சுகர், அதுக்கப்புறம் கஸ்டர்ட் பவுடர், அந்த பால், இதை வந்து நம்ம இந்த கொதிக்கிற பாலில் நம்ம இந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு 2 கொதி வந்து அதுக்கப்புறம் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சுருக்கிறோம். அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இது வந்து நம்ம கைவிடாத கலரிக்கிட்டே இருக்கணும். இதில் கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ அடுத்து அதே மிக்ஸி ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த முலாம்பழத்தை சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை வந்து நம்ம அப்படியே வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
பார்க்கறதுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதிக்கு பாதி தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சுருக்கிற அந்த பாலில் இதை சேர்க்க போகிறோம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் அந்த பால் பார்த்திங்கன்னா கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கும். நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த முலாம்பழ பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது கூட ஃப்ளேவருக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் கூட நம்ம தட்டி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வெனிலா எசன்ஸ் இருந்ததுன்னா ஒரு 2 ட்ராப்ஸ் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கும்போது நல்லா கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். முலாம்பழம் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி குல்ஃபி மோடில் தான் இந்த ஐஸ்கிரீம் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். அதனால் இந்த மாதிரி தண்ணியாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேறு ஏதாவது பாக்ஸில் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா அதை இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 முந்திரி 3 பாதாம் நல்லா துருக்கிட்டு நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நீங்கள் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து ஸ்டோர் பண்ணலாம். நான் வந்து இதை அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணுறேன். அதில் வந்து பால் ஏடு அது மாதிரிலாம் வந்து கொஞ்சம் வாயில் அகப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நல்லா ஒரு தடவை மிக்சியில் வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணலாம். இந்த குல்ஃபி மோல்டுடைய மூடியிலே பார்த்திங்கன்னா ஸ்டிக்லாம் இருக்குது. நான் அதை யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம நார்மலாக கடைகளில் கிடைக்கிற ஐஸ் குச்சி தான் நான் வந்து இதுக்கு இந்த ஐஸ்கிரீம் மேலே இன்சர்ட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற நார்மல் கவர் தான் நான் இதுக்கு மேலே வச்சு மூடிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரப்பர் பேண்டை வச்சு நான் க்ளோஸ் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு மேலே வந்து நம்ம சின்னதாக ஒரு ஹோல் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ஐஸ் குச்சி வச்சு இன்சர்ட் பண்ணிக்கலாம். கடைகளில் விற்கிற அலுமினியம் ஃபாயில் ஷீட் இருந்ததுன்னா நீங்கள் அந்த அலுமினியம் ஃபாயில் ஷீட் போட்டு நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். அலுமினியம் ஃபாயில் ஷீட் என்கிட்ட இல்லை அப்படின்றதுனால நான் இப்போ வந்து இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற நார்மல் கவரை வச்சு நான் அந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா டைட்டாக கவர் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே நைஃப் வச்சு ஒரு சின்ன சின்ன ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐஸ் குச்சி வச்சு நல்லா இன்சர்ட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் அந்த மாதிரி மோல்டில் ஊற்றி ரெடி பண்ணுறேன். இது வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட வேண்டியது தான். குல்ஃபி மோல்டில் நம்ம ஸ்டோர் பண்ணதுனால நம்ம அரைக்காமல் அப்படியே சேர்த்துட்டோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம பாதாம் முந்திரிலாம் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறது பார்த்திங்கனாக்கா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் மறுபடியும் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இது நம்ம இன்னொரு வீடியோவில் நான் இந்த பாக்ஸில் இருக்கிறத பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இது வந்து நம்ம அப்படியே வச்சிடலாம். நம்ம குல்ஃபி மோடில் இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்து கடைசியில் நம்ம எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம பார்க்கலாம். நைட்டு ஒரு 8 மணி இருக்கும். நான் இப்போ ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்த நாள் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. குல்ஃபி மோடில் வச்சது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாவே வந்திருந்தது. இப்போ இந்த பாக்ஸில் வச்சுருந்ததை பார்த்திங்கன்னா நான் மிக்சியில் ஒரு தடவை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் மறுபடியும் நான் ஃப்ரீசரில் எடுத்து வைக்க போகிறேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு இந்த குல்ஃபி மோடில் இருக்கிறத எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த குல்ஃபி மோடில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே எடுத்தோன்னா சீக்கிரமாக நமக்கு எடுக்கிறதுக்கு வராது. ஸோ நார்மலாக தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வச்சு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். ஸோ நம்ம இப்போ வச்சு எடுக்கலாம். இப்போ இந்த பாக்ஸுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்லா ஐஸ் கட்டிலாம் வந்து ஸ்டோர் ஆகிருந்தது. இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போது அந்த குல்ஃபி மோடில் இருக்கிறது நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த கவர் பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து செட்டாக இருந்ததுனால எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அலுமினியம் ஃபாயிலாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். ஒரு வழியாக எடுத்து முடித்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மிக்சியில் ஒரு தடவை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் ஊற்றணும் அப்படின்னாக்கா நமக்கு அந்த வாயில் அந்த பாலுடைய ஏடுலாம் நமக்கு வந்து சிக்காமல் இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்து கொஞ்சம் அரைச்சிட்டு ஊற்றிக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிட்டு நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்லாம். அந்த பாக்ஸில் வச்சுருந்ததை பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம அந்த குல்ஃபி மோடில் இருக்கிறத மட்டும் நம்ம இப்போது வீடியோ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இது மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இந்த மாதிரி முலாம்பழம் ஐஸ்கிரீம் வீட்டிலேயே செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்ற மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சதுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.